எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பச்சை தட்டைப்பயிரில் வந்து கடையல் பண்ண போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா தட்டைக்காய் நல்லா முத்துன தட்டைக்காயிலேருந்து அந்த பயிரையும் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இது அப்படியே நம்ம சுண்டல் மாதிரி வேச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு.
ம்.
இன்றைக்கி வந்து அப்படியே சுட சுட சாப்பாட்டுக்கு கடையல் பண்ணி சாப்பிடலாமாமா. இது நல்லாயிருக்கு.
ஆ.
நம்ம கோயம்புத்தூர் சைடு வந்து இந்த தட்டைப்பயிறு கடைசல், கொள்ளு, பச்சை பயிறு கடைசலெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்ற ஒன்று.
ஆ.
வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த ஐட்டம் எல்லாம் இருக்குது.
ஆமாம், செஞ்சிடலாம்.
சமைச்சிடலாங்களா மாமா?
ம், சரி.
இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு தனியாக வச்சுக்கலாங்க. செடியிலேயே காயை நல்லா பச்சையாக பொரிச்சுங்க. பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சிட்டு வந்துக்கிற தட்டைக்காய்
ம்.
பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வேக போட்டுடலாங்க தட்டைக்காயை, தட்டைப்பயிரை. இப்போ தட்டைப்பயிறு நல்லா கொதி பிடிச்சி பாதி வேக்காடு வேகட்டுங்க. அதுக்குள்ளே ஒரு 4-5 பொருளும் போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இது கூடவே மஞ்சத்தூள் அரை ஸ்பூனுங்க, சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு 2 பல் பூண்டு, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, ஒரு 20 சின்ன வெங்காயம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பருப்பு நல்லா மசிய வெந்ததுக்கப்புறம் எடுத்து கடைஞ்சிட்டு தாளிச்சோம்னா சூப்பராக கடைசல் ரெடி ஆயிருங்க.
நம்ம ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்குங்க முதியார் கூந்தலும் கரிசலாங்கண்ணியும் பார்த்திங்கன்னா நம்ம பறிச்சுட்டு வந்துங்க நல்லா க்ளீன் பண்ணுறோங்க. முதியார் கூந்தல் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காட்டுக்கீரை மாதிரி காட்டுக்குள்ளே விளையிற ஒரு செடி தானுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே இருக்குங்க. பார்த்திங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு, பின்னாடி ஜடை மாதிரி இருக்குது பாருங்க, குதிரவால் மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றும் அப்படியே மயிர்கால் மாதிரி கிளை கிளையாக இருக்குங்க. இதை தான் நம்ம வந்து ஆயில் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணுறோம். எல்லாம் பறிச்சுட்டு வந்து அதில் இருக்கிற புல் இதையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டுங்க நல்லா தண்ணி ஊற்றி அலசி காய வச்சுங்க. அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி நம்ம வந்து ஆயில் காய்ச்சறதுக்கு பயன்படுத்துகிறோங்க. சித்தா முறைப்படிங்க ஒரு 15 வகையான பொருள் சேர்த்து சல்பர் இல்லாத தேங்காய் எண்ணெய் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு பேட்சுக்கு நம்மளே ஆட்டி தாங்க இந்த எண்ணெய் காய்ச்சுறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்க, வாங்கிக்கலாங்க.
இப்போ பயிர் வந்துங்க நல்லா வெந்துருச்சு பாருங்க. அப்படியே தொட்டோன்னே மசியுது பாருங்க.
ம். கடை கடை ஆயிடுச்சாங்க இதா.
ஓமா, நல்லாவே வெந்துருச்சு மாமா.
ம். ம்.
இப்போ இறக்கி வச்சு அந்த தண்ணி நாங்கள் என்ன பண்ணோம்னா ரசம் வச்சுக்குவோங்க. அந்த பருப்புல வேகிற தண்ணியை ரசம் வச்சா ரசம் சூப்பராக இருக்குது.
ம்.
இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம் உப்பு போட்டு. இப்போ பருப்பில் இருக்கிற தண்ணியை எடுத்துடலாங்க. இதில் வந்து ரசம் வச்சாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. தண்ணி எடுத்துகிட்டு கடைஞ்சிக்கலாம், இல்லைன்னா கடையில் அப்படியே மேலே தெறிக்கிங்க. கடைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வடிச்சாச்சுங்க. கடையிற அளவுக்கு மட்டும்தான் தண்ணி இருக்குது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாங்க. இது வந்து ரொம்ப நைஸாக கடையக்கூடாது, ஓரளவு கொர கொரன்னு இருந்தால் தான் அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்தனால இந்த சீரகத்தோட மணமெல்லாம் கடையிலேயே நல்லா சூப்பராக வருதுங்க. அப்படியே ரெண்டே சுற்று தாங்க நல்லா கடைஞ்சிருச்சு பாருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிறு கடைசல் ரெடிங்க. தாளித்து கொட்டினா சாப்பிட்றலாம். இப்போ தாளிச்சிடலாங்க. தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் காஞ்சி வச்சுங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்படியே நம்ம தாளிப்பு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ சூப்பராக தட்டைப்பயிர் கடையல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாங்க மாமா.
சாப்பிட்டுலாம்.
நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை கொண்டு வர வேண்டியது தானே. நீங்களும் வரீங்களா?
வர வர.
பசி ஆயிடுச்சுங்க. மதியானம் 2 ஆயிடுச்சு.
ம்
இலை போடுது தான் நானும் வரேன்னாரு. அப்படியே கடைஞ்ச பருப்பை அப்படியே சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் அருமையாக இருக்குமாம்மா.
ம்
சூடாக அப்படியே நெய்யோடு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு ஊற்றினோடனே ஒரு வாசனை பசியில் வருது பாருங்க.
ம் நல்லா இருக்கு மணமாக.
மனம் சூப்பராக இருக்குங்க. இப்போ
அப்படியே மணி 2 ஆகி போச்சுங்க. நல்லா பசியுமாயிருச்சு. நாங்கள் வீட்டில் சாப்பிடணுன்ட்டு அப்படியே சமைச்சு இந்த கடல்.
குழம்பு வச்சு சாப்பாடு மட்டும் வச்சுட்டு வந்துடுவா சூடாக.
ஆமாம்.
என்ன சமைக்கிறோமோ குழம்புக்கு வந்து அப்படி
கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஒன்று வந்துருக்கலாங்க. இதான்
தேங்காய் நெய் எது ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் மாமா.
நல்லா இருக்குது அந்த பச்சை தட்டை பயிறு. ம்
சூப்பராக இருக்குது.
ம்
நல்லா சுருக்குன்னு அரைஞ்சா தான் நல்லாயிருக்கு, காரமாக.
ம் ஆமாம்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா காஞ்ச தட்டைப்பயிர் வந்து கடையில் கிடைக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. ஊற வச்சும் செய்யலாம், சும்மா அப்படியே ஓட்டு குக்கரில் விசில் விட்டு இப்போ நம்ம போட்ட பொருளெல்லாம் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டோம்னா நல்லா கொலைய வந்துடும். இதே மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. அந்த தண்ணியை வடித்து ரசம் வச்சு பாருங்க, அதுவும் நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க.